إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. إنه من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. وما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதல் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் பிதஅத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பிதஅத்தான காரியம் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்திற்கு தான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவிலும் இந்த மனித சமுதாயத்துக்கு எச்சரித்ததை நானும் இங்கு நினைவு கூர்ந்தவனாக இன்றைய உரையை ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்றைய உரை இஸ்லாத்தினுடைய பண்புகளிலே தீய பண்பாக காட்டப்பட்ட ஒரு தீய பண்பை குறித்து தான் நாம் இன்றைக்கு பேச இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுதினமும் இந்த தீய பண்பிலிருந்து அதிகமாக பிரார்த்தனையை கேட்டிருக்கின்றார்கள். அந்த தீய பண்பு தான் கஞ்சத்தனம். இந்த கஞ்சத்தனம் குறித்து இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் இவர்கள் மத்தியில எந்த மாதிரியான பார்வை இருக்கிறது என்று கேட்டால், இது எல்லாம் ஒரு பெரிய பொருட்டான விஷயம் அல்ல, அது அந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய ஒரு பகுதி அல்ல அப்படிங்கிற மாதிரி நினைத்து நிறைய விஷயங்களை இஸ்லாமியர்களும் முஸ்லிம்களும் என்ன பண்றாங்கன்னு கேட்டோம்னா ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து செல்கின்றார்கள். பொதுவாக ஒரு உரை நிகழ்த்தப்படக்கூடிய நேரத்துல அந்த உரையில குறிப்பிட்ட குர்ஆன் வசனத்தை பேசி அதற்கான விளக்கம் சொல்லக்கூடிய அளவிற்கு உரையினுடைய தலைப்புகள் இருக்கும். ஆனா கஞ்சத்தனம் சம்பந்தமாக நாம கருத்துக்களே சொல்லாம வெறுமன குர்ஆன் வசனம் ஹதீஸை மட்டுமே சொல்லிக்கிட்டே போகலாம். அது எப்படின்னா என்னன்னா, குர்ஆன் வசனத்தை சொன்னால் போதும், ஹதீஸை சொன்னால் போதும், அது இன்றைக்கு இந்த உரையை கூட என்ன பண்ணாது, பத்தாத அளவிற்கு கஞ்சத்தனம் குறித்து மார்க்கம் அதிக அளவில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கின்றது. இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் எவ்வாறு பார்க்கிறோம்? நமது வாழ்க்கையில இருக்கின்றதா, அதனுடைய சாயல் இருக்கின்றதா, அது அப்படியே நம்ம கிட்ட இருக்குதா இப்படிங்கிற விஷயத்தை ஒவ்வொருவரும் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். நம்ம எல்லாருமே நம்ம நம்புறது என்ன தெரியுமா? நம்ம கிட்ட கஞ்சத்தனம் என்பது கொஞ்சம் கூட இல்லை, அப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புறோம். ஆனால் ஏன் அதை நம்புறோம் தெரியுமா? நம்ம செய்யக்கூடிய பிற வணக்க வழிபாடுகளை வைத்து அந்த வணக்க வழிபாடுகளில் இருந்து கஞ்சத்தனத்தை பார்க்கக்கூடிய நேரத்துல நம்மால் இவ்வளவு உடல் உழைப்பு செய்யக்கூடிய நேரத்துல கஞ்சத்தனம் நம்மிடம் ஏது? நான் தான் தொழுவுறேன், நான் திருமறை குர்ஆனை அதிகமாக ஓதுகின்றேன், எவ்வளவு நல்ல காரியங்களில் ஈடுபடுறேன், இது ஒரு விஷயம் அல்ல அப்படிங்கிற மாதிரி முஸ்லிம்கள் மத்தியில இது ஒரு பார்வையாக பொருட்டாகவே பார்க்கப்படலை. அல்லாஹ் இந்த உலகத்தை எப்படி படைத்திருக்கின்றான் அப்படின்னா, பணக்காரர்களையும் ஏழைகளையும் அப்படிதான் சேர்த்துதான் படைச்சிருக்கிறான். ஏன் இந்த இரண்டு நிலை? பணக்காரர்களாக இருந்தாலும் உலகம் இயங்காது, ஏழைகளாக இருந்தாலும் உலகம் இயங்காது. ஒரு தரப்பு மக்களை உயர்த்தி இன்னொரு தரப்பு மக்களை அவர்களுக்கு கீழே இருக்கும்படி செய்தால்தான் இவர்களுக்கான நன்மையை பெறுவதற்கு இந்த வள்ளல்கள் பணக்காரர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள் என்பதனுடைய அந்த படித்தரம் தான் இந்த ஏற்றத்தாழ்வு. இந்த ஏற்றத்தாழ்வினால் ஒரு பெரிய சுயநலத்தை தான் இறைவன் ஏற்படுத்தியிருக்கின்றார். ஒவ்வொருவரும் தனக்காக தான் இந்த ஏற்றத்தாழ்வில் நன்மையை பெற முடியுமே தவிர, அவர் நினைக்கலாம் நான் செலவு செய்வதால் அவர் பயன்பெறுகின்றார் இப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா திருமறை குர்ஆனை நீங்கள் நல்ல உற்று கவனித்து பார்த்தால் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு பண்பு. அது என்ன பண்புன்னு கேட்டோம்னா, யூதர்கள் வந்து அல்லாஹ்வை பார்த்து சொல்கின்றார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹ்வுடைய கை வந்து கட்டப்பட்டுள்ளதாக யூதர்கள் அவதூறு சுமத்துறாங்க. ஏனென்றால் இறைவன் படைத்த இறைவன் தாராளமாக தரமாட்டான். அந்த தாராளமாக தராத இறைவன் இறைவன் தான், அவன் தான் உங்க இறைவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவதூறை சுமத்தக்கூடிய நேரத்துல இறைவன் சொல்றான், அவர்களுடைய கைகள் தான் கட்டப்பட்டிருக்குது. யாரோட கைகள் கட்டப்பட்டிருக்கு? இந்த அவதூறை யார் சொல்றாங்களோ அவங்களுடைய கை கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை சொன்னதுக்காகவே அவங்கள நான் சபிக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வோட கை தாராளமானது, விசாலமானது. இன்னொரு இடத்துல இறைவன் சொல்றான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், எனது இறைவனுடைய கருவூலம் இருக்குல்ல, அது உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சுன்னா நீங்கள் செலவிட பயந்து அஞ்சி நீங்க அதை என்ன பண்ணுவீங்கன்னா சுருக்கியே வச்சுக்குவீங்க. அல்லாஹ்வுடைய கருவூலம் இருக்குல்ல, அது மனிதர்கள்ட்ட கொடுக்கப்பட்டா எங்க செலவாயிருமோ, எங்க தீந்துருமோ இப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அஞ்சி உங்கள்கிட்ட வச்சிருப்பீங்க.
மனிதன் இயல்பாக எப்படி இருக்கானா, வகானல் இன்சானு ஃபதூரா, மனிதன் கஞ்சனாக இருக்கிறான். இங்க வாசகம் சொல்லப்பட்டது என்ன? இன்னார் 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 இன்னார்லாம் சொல்லவே இல்லை. மொத்த மனித குலத்தையுமே திருமறை குர்ஆன் என்ன சொல்லுது? மனிதன் கஞ்சனாக இருக்கின்றான், கஞ்சத்தனத்தில் தான் அவனுடைய வாழ்க்கை இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி திருமறை குர்ஆன் சொல்கின்றது. இன்னும் திருமறை குர்ஆன் வலியுறுத்துகிறது. என்ன சொல்லுது? உங்களுடைய கைகளை நீங்கள் கழுத்தில் கட்டியவாறு அந்த நிலையிலே வச்சுக்காதீங்க. அப்படின்னா என்ன சொல்லுது? நீங்க தாராளமா இருங்க, பயப்படாதீங்க, அஞ்சாதீங்க. உங்கள்கிட்டேந்து ஒரு பொருளாதாரம் வெளியானாலே உங்களுக்கு பயமும் அச்சமும் வருது. அந்த அச்சத்தின் காரணமாக உங்களுடைய கைகளை இறுக்கமாக வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி திருமறை குர்ஆன் சொல்லுது. அதை திறந்து விடுங்க, அது போகிறபடி விடுங்க அப்படிங்கிறது. இன்னும் ஒரு படி மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல சொல்றாங்க, ஒரு உதாரணத்தை சொல்லி மக்களுக்கு புரிய வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, கஞ்சனுக்கும் வள்ளலுக்கும் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் துவங்குறாங்க. அப்படி துவங்கி சொல்றாங்க, இருவருக்குமே ஒரு இரும்பு அங்கி கொடுக்கப்படுகிறது. அப்படின்னா இரும்பாலான ஒரு ஆடை இரண்டு பேருக்குமே போர்த்தப்படுது. இரும்பாலான ஆடையை ஒருவர் போத்தினால் அவருக்கு எப்படியாப்பட்ட சூழல் ஏற்படும்னா, சாதாரணமா நாம அணிகிறோம்ல ஆடை, இதுல நகர்றது போல இரும்பாலான ஆடை அணியக்கூடிய நேரத்துல நகர முடியாது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரியான ஆடை அணியக்கூடிய இரு மனிதர், அந்த இரு மனிதர்கள் யார்? ஒருவர் கஞ்சன், இன்னொருவர் வள்ளல். இந்த கஞ்சனை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நேரத்துல, இந்த கஞ்சர் இவர் கஞ்சத்தனத்தின் காரணமாக இவர் எப்பொழுதெல்லாம் பொருளாதாரத்தை விடுவிக்கணும், கொடுக்கணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய நேரத்துல அந்த இரும்பு அங்கி அவருக்கு உதவி செய்யாது. மாறாக அவர் கைகளை திறந்து கொடுக்க முயற்சி செய்வார். ஆனால் அந்த இரும்பு அங்கி போத்தி கொண்டே போத்தி கொண்டே போகும். அவர் முயற்சி செய்வார், முயற்சி பண்ணி பண்ணி பார்ப்பாரு. ஆனா என்ன பண்ணாது, அவரால் கொடுக்க முடியாத ஒரு சூழலில் அவருடைய அந்த நிலை இருக்கும். மாறாக வள்ளல் அவர் எப்படியாப்பட்டவர் தெரியுமா? அந்த இரும்பு அங்கிகள் அப்படியே விரிந்து தரையில் பட்டு இழுக்கக்கூடிய அளவிற்கு அது துறந்து கொண்டே இருக்கும், அவர்களால் கொடுக்க இயலும். இது ஒரு மனநிலையை குறிக்கின்றது. எப்படியாப்பட்ட மனநிலை? ரொம்ப கஷ்டமா. இன்னைக்கு எல்லாருக்குமே மனநிலை தான் பிரச்சனை. காசுன்னு வந்தாலே அது எங்க பாதிக்குது அப்படின்னு கேட்டோம்னா சிந்தனையில தான். பாக்கெட்ல காசே இருக்கும், எடுக்கலாமா வேணாமா, எடுக்கலாமா வேணாமா, கொடுக்கலாமா வேணாமா, ஒரு மன போராட்டம் இருக்குல்ல. இந்த மன போராட்டம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, கொடுக்கிற வரைக்கும் இருக்கும். சரி, கொடுத்த பிறகாச்சும் குறைஞ்சிருச்சான்னு கேட்டோம்னா இருக்கவே இருக்காது. கொடுத்த பிறகு குறைச்சி கொடுத்துருக்கலாமோ, இன்னும் குறைவாக பண்ணிருக்கலாமோ இப்படிங்கிற விஷயம் இருக்கு. இது எல்லாம் எதை காமிக்கும் அப்படின்னா, இப்ப நம்ம கொடுத்துட்டோம்னா நம்மள்ட்ட இருந்து குறைஞ்சிரும்ல, நம்மள்ட்ட இருந்து குறைவு ஏற்பட்டுருமே அப்படின்னு சொல்லி இந்த சிந்தனை தான் கஞ்சத்தனத்துக்கு அடிப்படையான காரணம். ஆனா நம்ம நல்லா சிந்திச்சு பார்த்தா திருமறை குரானும் சரி ஹதீஸும் சரி, இந்த கொடுக்கறதுனால செல்வம் குறைதான் கேட்டா அதை மாற்றமாகவே திருமறை குரான் சொல்லுது. செல்வத்தினால அதை நீங்க விநியோகம் செய்வதனால், தர்மம் செய்வதனால் நீங்கள் குறைகிறது என்று கூறுகின்றீர்கள், மாறாக இறைவன் அதை வளர்க்கின்றான், அதை அதிகப்படுத்துகின்றான் இப்படின்னு சொல்லி இறைவன் சொல்றான். அப்ப இது எல்லாம் எதை காமிக்கிறது என்றால், நாம கஞ்சனாக கஞ்சத்தனம் நம்ம கிட்ட இருக்குதா? அப்படி இருக்கிறது என்றால் அதை வெளியாக்க முயற்சி செய்யணும். திருமறை குர்ஆனுடைய இன்னொரு வசனம், அறிந்து கொள்க, அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவிடுவதற்காக அழைக்கப்பட்டால் உங்களை கஞ்சத்தனம் செய்வோர் உள்ளனர். யாரேனும் கஞ்சத்தனம் செய்தால் அவர் தமக்குத்தாமே கஞ்சத்தனம் செய்கிறார். இந்த வசனம் ரொம்ப அருமையான ஒரு வசனம். என்னது? கஞ்சத்தனம் செய்கிறார்ல, அவர் ஏன் கஞ்சத்தனம் செய்கிறார்? தனக்குத்தானே செஞ்சுக்கிறார். இதுல நிறைய ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கு. இன்றைக்கு நாம் நமது பொருளாதாரத்தை எடுத்து ஒருவருக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா அந்த பொருளாதாரத்தை வாங்கக்கூடியவர் பயன்பெறுகின்றார். கண்ணால நமக்கு அதுதான் தெரியுது. ஆனா கொடுக்கிற நமக்கு என்ன தெரியுமா? அல்லாஹ் அதை பதிவு செய்கின்றான். என்ன பதிவு செய்கின்றார்? இன்னார் இந்த அடியாருக்கு நாம் பொருளாதாரத்தை கொடுத்தோம், அவருக்கு உழைக்கக்கூடிய திறனை கொடுத்தோம், திறனை கொடுத்து அந்த திறனின் வழியாக அவன் சம்பாதித்து அவன் எவ்வாறு செலவு செய்கின்றான் என்பதை சோதிப்பதற்காக கொடுக்கிறோம். இந்த அடியார் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு தான் இறைவன் கொடுக்கிறான். இந்த உலகத்துக்குள்ள வந்தோடனே நம்ம என்ன சிந்திக்கிறோம்? எனக்கு, எனது குடும்பத்துக்கு இப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் எந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா, நாம் சாப்பிடுவது கூட குறைத்துக்கிறோம். நாம சாப்பிடுறோம்ல, சாப்பிடுறது, நம்ம உடுக்கக்கூடிய ஆடை, நம்மள்ட்ட பொருளாதாரம் இருக்கும். ஆனா அந்த பொருளாதாரத்தை வெளியாக்குனா அது செலவாயிரும், அது செலவாயிரும். சேர்த்து வைப்போம். இப்படி சேர்த்து வைக்கிறாங்களே, எதற்காக சேர்த்து வைக்கின்றார்கள் என்று கேட்டால், தனக்காகவா, தன்னுடைய குடும்பத்திற்காகவா, தன்னுடைய குடும்பத்தினுடைய அடுத்த ஜெனரேஷனுக்காகவா என்று கேட்டால், இப்படி எந்த விதமான நோக்கமும் ஆரம்பத்தில் நமக்கு எல்லாருக்கும் இருக்காது. ஆனா என்ன சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், ஏன் சேர்த்து வைக்கிறோம், எதற்காக சேர்த்து வைக்கின்றோம் இப்படிங்கிற விஷயத்தை சிந்தித்து பார்த்தால், இறைவன் நமக்கு தந்த பொருளாதாரத்தை இறைவன் சொல்லக்கூடிய வகையில நம்ம செலவு செய்யறோமா என்று கேட்டால், அவன் சொல்ற வழியில செலவு செய்யறதுக்கு மாற்றமாக சேர்த்து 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 நம்ம கிட்ட கஞ்சத்தனங்கிற குணம் இருக்குல்ல, அது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு முறை ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். அந்த செய்தி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, அநீதி இழைப்பிலிருந்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். நீங்க அநியாயம் செய்றீங்களே, அதிலிருந்து தவிர்த்துக்கங்க. அந்த அநீதியானது, நீங்க செய்யக்கூடிய அநீதி இருக்குல்ல, இது நாளை மறுமை நாள்ல பெரிய இருளாக உங்களுக்கு எதிராக சூழும். இந்த வார்த்தையை சொல்லிட்டு நபிகள் நாயகம் அடுத்து சொல்றாங்க, நீங்கள் கருமித்தனம் கஞ்சத்தனம் செய்யறீங்களே, அதை தவிர்த்துக்கங்க. ஏனெனில் உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயம் இருக்குல்ல, அந்த சமுதாயம் அழிந்து போனதுக்கு காரணமே என்ன? அவங்க கஞ்சத்தனம் பண்ணதுனாலதான் சமுதாயம் அழிந்து போனது. எந்த அளவுக்கு அவங்க அழிந்து போனாங்க? இவங்க கஞ்சத்தனத்தின் காரணமாக ரத்தங்களை ஓட்ட ஆரம்பித்தார்கள். இறைவனால் தடை செய்யப்பட்ட விஷயங்களை எல்லாம் அனுமதிக்கப்பட்ட விஷயங்களாக செய்ய ஆரம்பித்தார்கள். இப்படியெல்லாம் செய்து அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னைக்கு இந்த நிதர்சனமா உலகத்துல பார்க்கலாமே. இன்னைக்கு உலகத்துல நடக்கிற கொலைகள் இருக்குல்ல, எதனால கொலைகள் நடக்குதுன்னு கேட்டோம்னா போட்டி. எங்கிருந்து போட்டி துவங்குது? வியாபாரத்தில் போட்டி, பணம் சேர்ப்பதில் போட்டி, பணத்தை பதுக்குவதில் போட்டி. மக்களுடைய நலனை கொஞ்சம் கூட பார்க்க மாட்டாங்க. கஞ்சத்தனம் உருவாகிறதே எங்கிருந்து? எனக்கு காசு வேணும், காசு வேணும், காசு வேணும், நான் காசை சேர்க்கணும், இந்த காசு குறையக்கூடாது, எனக்கு என்னுடைய காசு லெவல்ல இருந்து அவரோட காசு லெவல் வந்து என்ன ஆகக்கூடாது, மாறுபட்டே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு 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 ஒரு மனோ சிந்தனைக்கு போய் ஒரு கட்டத்துல பொதுமக்கள் என்ன பாதிப்புக்குள்ள போனாலும் பரவாயில்ல, பொதுமக்கள் பாதிக்கிற மாதிரியான விஷயங்களை கூட நான் விற்பேன். அந்த விற்கிறதுக்கு காரணம் என்ன? இறைவன் தடுத்திருக்காங்கிறத பார்க்காம போறதுக்கு ரீசனே கஞ்சத்தனம் தான். எனக்கு காசு வேணும், நான் குறைஞ்சிடவே கூடாது, அவரு என்னை விட பெரிய பணக்காரரா இருக்காரு, நான் அதை விட பணக்காரனா இருக்கணும். சரி, பணக்காரரா இருந்து பல ஏழைகளுக்கு நாம் உதவுகின்றோமான்னு கேட்டா ஏழைகளுக்கு உதவவில்லை, மாறாக டிஜிட் ஏறுதா, அந்த அக்கௌண்ட்ல வரவு வருதா, அது சேர்த்து இருக்குதா, என்னால பார்க்க முடிகிறதா, என்னால உணர முடிகிறதா, இது என்கிட்ட தங்கி இருக்குதா, இப்படிங்கிற எண்ணம் மட்டுமே தான் எங்க போய் விடுது. ஒரு கட்டத்துல அதை யாராவது கை வைக்க வராங்க அப்படின்னா அவங்க கூட சண்டை போட வைக்குது, அவங்கள கொலை செய்ய வைக்குது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அந்த பொருளாதாரத்தை வைத்து தப்பான வழியில் சம்பாதிப்பதற்கு வழி இருக்குதா, வேற ஏதோ வழி இருக்குதா தேடுவோமே. இந்த பொருளாதாரம் பத்தாது, எனக்கு இன்னும் தேவை, இன்னும் தேவை, இன்னும் எதற்கு தேவை, செலவழிவா, பயன்படுத்துவதற்காவா? இல்லவே இல்லை, சேர்த்து மட்டும் வைப்பேன். ஆனா செலவு என்ன பண்ண மாட்டேன், நான் பண்ணவே மாட்டேன். எனக்கு சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும். என் மனசு வந்து திருப்தி அடையல. சேர்த்து வச்சு நான் பார்க்கிற கெட்டுகளோ நான் பார்க்கிற டிஜிட்டோ என் மனசை விட்டு என் மனசுக்கு திருப்தி தரல. இப்படிங்கிறது மட்டுமே தான் மனிதர்களுக்கு பெரும் பார்வையாக இருக்கிறதே தவிர, அதுலயும் வந்து பார்க்கணுமே, சுத்தி இருக்கக்கூடிய நபர்களும் சில பேர் அப்படிதான் இருப்பாங்க. யாராவது தர்மம் அதிகமா பண்ண ஆரம்பிச்சாலே அதிகமாலாம் கொடுக்காத, கொரோனா வந்துச்சு பாத்தியா, கொரோனாக்கு முன்னாடி எப்படிலாம் இருந்தாங்க, கொரோனா எப்படி போட்டு பரட்டி போட்டு போச்சு, அதனால என்ன பண்ணுங்க, செலவெல்லாம் பார்த்து பண்ணுங்க. அவர் செலவே பண்ணியிருக்க மாட்டார், அவர் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டார். ஆனா செய்யாத மனிதர்கிட்ட போயிட்டு அவரை பயம் கொடுத்தி செய்யாதே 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 பண்ணாத, பாக்கெட்ல இருந்து காசு எடுத்தா அவ்வளவுதான். அதாவது நீங்க வந்து ஒரு பொருளாதாரத்தை நல்வழியில செலவிடுறீங்கல்ல, அந்த ஒரு சின்ன தொகை உங்க குடும்பத்தையே அழிச்சிருங்கிற அளவிற்கு ஒரு சிந்தனை நமக்கு வருதா? அந்த சிந்தனை வருது அப்படின்னா சைத்தான் என்ன வருது? முழுக்க முழுக்க அதை ஒரு மனிதர், அவர் நல்லவராக இருக்கலாம், அவர் உங்களுக்கு வந்து நல்ல நல்ல யோசனைகள் சொல்லக்கூடியவராக இருக்கலாம். ஆனால் அது என்ன பண்ணல, ஒரு நன்மையான காரியத்தை இறைவன் உங்க முன்னால் கொண்டு வந்து சேர்த்து இதற்காக நீங்கள் செலவிடுங்கள், அந்த ஏழையை கவனியுங்கள், அந்த விதவையை கவனியுங்கள், உங்கள் குடும்பத்தில் உங்கள் சொந்தக்காரரை கவனியுங்கள் எப்படின்னு சொல்லி அல்ல கண்ணு மூடி கொண்டு வருவான். ஆனா இந்த பக்கத்துல ஒருத்தவர் என்ன பண்ணுவான் தெரியுமா? இப்படியே தொந்தரவு தான் உங்க பிள்ளைகளை யார் காப்பாத்துறது, சந்ததியெல்லாம் வாழணுமா வேணாமா இப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒரே ஒரு செய்தி செஞ்சு பாருங்க, நபித்தோழர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் இன்றைக்கு ஏன் இவ்வளவு சிறந்தவர்களாக திகழ்ந்தார்கள் தெரியுமா? அவர்களுடைய உழைப்பின் காரணமாக. ஆனா அவர்கள் உழைப்பை வச்சு என்ன தெரியுமா பண்ணாங்க? அவர்கள் எந்த மாதிரி உழைப்புகளை செஞ்சாங்கன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் ஹதீஸ் சொல்லுது, அவர்கள் விறகுகளை வெட்டுவார், வெட்டக்கூடிய விறகுகளை சுமந்து கொண்டு விற்க செல்வார், அதை விற்பார்கள், வித்து அது வழியாக வரக்கூடிய பொருளாதாரத்தை அவர்கள் கையில் பெறுவார்கள். அந்த வாங்கிய உடனே அவர்கள் அந்த பொருளாதாரத்திலிருந்து உண்ணுவார்கள், அதே பொருளாதாரத்திலிருந்து தர்மத்தை கொடுப்பார்கள். ஒரு பிசினஸ் மேன் இங்க ஹதீஸ் சொல்லுது, அவன் தொழிலதிபர் தான், அவன் தொழில் தான் பண்றாங்க. ஆனா என்ன தொழில்? விறக வெட்டி அதை வித்து காசா வந்தவொடனே அந்த காசுல இருந்து அவங்களும் செலவு பண்ணிக்கிறாங்க, தர்மமும் செய்யறாங்கன்னா இந்த ரமலான் தொடங்கிருச்சுல, அப்படியே நம்மளை நாம சுயபசனம் பண்ணி பாருங்க, நம்மளுடைய பாக்கெட்ல இருந்து எவ்வளவு தொகை வெளியே போச்சு. உதாரணத்திற்கு ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறார் அப்படின்னா அதனுடைய 2.5% 2.5% ஆக 10% அப்படின்னா என்னாச்சு? 50,000 ரூபாய்க்கு 5,000 ரூபாய் 10%. அப்படியே சுருக்குங்க, நீங்க 2.5% கொண்டு வாங்க. இந்த 2.5% தொகையை என் பாக்கெட்ல இருந்து வெளில போச்சா செஞ்சு பாருங்க. இது நான் வெறும் 50,000 ரூபாய் கணக்கு சொல்றேன். லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்க இப்பதான் நமக்கு மைண்ட்ல வரும், இது ஜக்காத்துங்கிறது செலவு மிஞ்சி தானே. அப்படி கொஞ்சம் ஃபத்வா மட்டும் கேட்டு சொல்லுங்களேன் என்ன ஏதுன்னு. இது எல்லாம் யார் கொண்டு வரா தெரியுமா? சைத்தான் வறுமையை காமிச்சு பயப்படுத்தும். இப்படிலாம் கொஞ்சம் பாரு, நல்லா செஞ்சிடாத. இந்த வசனம் சொன்னோன்னே இதுக்கு முன்னாடி கஞ்சத்தனம் செய்வர் தனக்காகவே கஞ்சத்தனம் செய்கின்றார். இன்னைக்கு அவர் கஞ்சத்தனம் செய்வது என்னது? நாளை மறுமையில் அவருக்காக அவர் எதையுமே சேர்க்காத மனிதராக மாறுவார். இந்த உலகத்துல அவர் எல்லாத்தையும் சேர்த்த மனிதராக இருப்பார். ஆனால் நாளை மறுமையில் என்ன சேர்த்தோம்? இந்த இங்க உலகத்துல வாழ்ந்த கஞ்சத்தனம் மட்டுமே பாக்கியாக இருக்கும். சேர்த்து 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 நான் இங்கேயே வச்சுட்டேன். உங்களுக்கு பிறகு அந்த பொருளாதாரத்தை யார் பயன்படுத்த போகின்றார்? சாலிகான குழந்தைகளை கூட இன்றைக்கு பிள்ளைங்க இருக்காங்களே, பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய நேரத்துல தங்களுடைய குணநலன்களை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வளமை என்ன இருக்கு? நிறைய பெற்றோர்கள் இருக்கு. நாம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி ஜெராக்ஸ குழந்தைகளை உருவாக்கும். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, தீமையான விஷயமா இருந்தாலும் சரி.
இப்ப நாம படிப்பினை பெற வேண்டியது என்னன்னு கேட்டோம்னா, இந்த கஞ்சத்தனம் இருக்குல்ல, இதை முற்றிலும் நாம விலகி இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக ஒரு சில செய்திகள், அந்த செய்திகள் எந்த அளவிற்கு சொல்கின்றது என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கள் முன்னாடி முஆவியா ரலியல்லாஹு அவர்களினுடைய தாயார் ஹிந்தா ரலியல்லாஹு வந்து என்ன பண்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கையை கேட்கிறாங்க. அது என்ன கேட்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, என் கணவர் அபு சுஃபியான் அவர் ரொம்ப கஞ்சராக இருக்கின்றார், அவரின் பொருளை அவருக்கு தெரியாமல் நான் எடுத்தால் என் மீது குற்றமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? என் கணவனுக்கு தெரியாம அந்த பொருளாதாரத்தை நான் எடுத்தா அது என் மீது குற்றமாகுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்துல கணவனுக்குன்னு சொல்லி பெரிய பெரிய பொறுப்புகளை இஸ்லாம் கொடுத்திருக்கின்றது. எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டோம்னா, குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவனே கணவன் தான். கணவனிடம் அனுமதி பெற்றுதான் உபரியான வழக்கங்களை செய்ய சொல்லி மார்க்கம் சொல்லுது. இவ்வளவு பெரிய அந்தஸ்தையும் கிரேடையும் கொடுத்துச்சுல, இப்ப கணவனை எங்க வச்சிருக்குது? ஒரு பெரிய கிரேட்ல பெரிய அந்தஸ்துல இஸ்லாம் வச்சிருக்கா. இப்ப நபிகள் நாயகம் சொல்ல போற பதிலை கேட்டோம்னா, இந்த அந்தஸ்தை உடைக்கக்கூடியதே இந்த கஞ்சத்தனம். என்ன மாதிரி செய்யுது? நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, உனக்கு போதுமானதை நியாயமான முறையில நீயும் உன் மக்களும் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்க என்ன பண்ணுங்க, உங்க அனுமதி, உங்க கணவனுடைய அனுமதியே இல்லாம உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் நீ எடுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. நீங்க தெரியாம எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்கின்றார். இந்த இடத்துல என்ன ஆகுது? கணவனுடைய அனுமதி பெற்று செய்யுங்க, கணவன்கிட்ட கேட்டு செய்யுங்க, அவர்களை கட்டுப்படுங்க இப்படின்னு சொல்லி ஒரு கிரேடை ஏத்தி வச்ச மார்க்கம் சாதாரண இந்த கஞ்சா அப்படிங்கக்கூடிய குணத்தால அந்த கிரேடு முத்திலும் என்ன ஆகுது, உங்கள்ட்ட கேட்க தேவையில்லை, நீங்க எடுங்க நீங்க இப்படிங்கிற அளவிற்கு வருதுன்னா, இது இருந்துச்சுன்னா நல்லா நினைச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஹதீஸ்ல சொல்லிட்டாங்க, இதே மாதிரி ஒரு வீட்டுல நடக்குதுன்னு வச்சுக்கீங்களேன், என்ன மாதிரியான விளைவுகள் வீட்டுல நடக்கும் அப்படின்னா, இன்றைக்கு கஞ்சராக இருக்கக்கூடியவங்க எப்படி எந்த அளவுக்கு இருக்காங்கன்னா, நானும் கஞ்சனாக கஷ்டப்படுவேன், குடும்பத்துல கூடிய எல்லாரும் கஷ்டப்படுங்க. அதுலயும் அந்த கதைகள் சொல்லி சொல்லியே வளர்ப்பாங்க. நாங்களாம் சின்ன வயசுல எப்படி இருந்தோம் தெரியுமா, அந்த கஷ்டத்தெல்லாம் நீங்க பட மாட்டேன், அந்த கஷ்டத்துல அந்த குடும்பமே இருக்கும். அதை அவர் மட்டும் தான் உணர மாட்டார். எப்படி அவரு சின்ன வயசுல என்ன கஷ்டத்தைப்பட்டாலும் இப்பயும் அந்த குடும்பத்தை அதே கஷ்டத்தில் தான் நடத்தி கொண்டு செல்வார். அவரிடம் பொருளாதாரம் ஏராளமாக இருக்கும், என்னென்னமோ இருக்கும். இறைவன் செல்வத்தை கொடுக்கிறது எதுக்கு தெரியுமா? அதை வைத்து நல்வழியில் செலவிடுவதற்காக காமிக்கணும். அல்லாஹ் அருளை கொடுக்குறாங்க, நமக்கு அருளை இறைவன் வழங்குறான். அந்த வழங்குறதை எப்படி காமிக்கலாம்? நல்வழியில் செலவிடுறது இருக்கு தெரியுமா, அது இறைவனுடைய அருளை பிறருக்கு எடுத்து கொடுக்கிறது இருக்கு தெரியுமா, அதன் வழியாக தான் அதை நம்ம என்ன பண்ண முடியும், நல்ல வழியில செலவிடலாமே தவிர அதை மறைத்து மறைத்து கடைசி வரைக்கும் நாம எதுவுமே செய்யாம நம்மளும் உபயோகிக்கல. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரே ஒரு வாழ்க்கைங்க. இறைவன் சோதிப்பதற்காக இந்த வாழ்க்கையை அனுப்புனான். சோதனையில நமக்கு பொருளாதாரத்தை கொடுக்குறான். இந்த பொருளாதாரத்தை இதை நீங்க செலவு பண்றீங்களா இல்ல கஞ்சத்தனம் பண்ணி சேர்த்து வைக்கிறீங்களா, இப்படிங்கிற ரெண்டே ஆப்ஷன் தான் நமக்கு முன்னாடி வைக்கப்படுற ரெண்டு ஆப்ஷன் என்ன? உனக்கு நான் இந்த 60 வருஷ வாழ்க்கையில பொருளாதாரத்தை தர்றேன், தந்துட்டேன், என்ன முடிவு எடுக்கிற? என்ன செய்ய போறீங்க? எதை செய்து நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு நாளை மறுமைக்கு நீங்க சேர்க்க போறீங்க அப்படிங்கிற ஆப்ஷன் அல்லாஹ் வச்ச பிறகு, இறைவா இந்த உலகத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு கஞ்சனா வாழ்ந்து நான் செத்து போயிடணும், அந்த அளவிற்கு என்னுடைய மரணம் அதிலே தழுவி நின்று இப்படிங்கிற வாழ்க்கையை பலரும் தேர்வு செய்திருக்கின்றார்கள் தங்களை அறியாமல். இந்த அறியாமை தான் காரணம். இது தங்களுடைய வாழ்க்கை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை செலவு செய்து மறுமையில் நன்மையை அடையக்கூடிய அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அதை செய்யாம மாறாக இருக்கிறோம். இன்னும் திருமறை குர்ஆன் சொல்கின்றது, தாமும் கஞ்சத்தனம் செய்து மக்களையும் கஞ்சத்தனம் செய்ய தூண்டி தமக்கு அல்லாஹ் அளித்துள்ள அந்த அருளை மறைக்கும் மறுப்பாளருக்கு இழிவுபடுத்தும் வேதனை உண்டு. கஞ்சத்தனம் அவர் செஞ்சா மட்டும் பத்தாது, மத்தவனையும் செய்ய சொல்லி தூண்டுறது. அப்படி செய்ய சொல்லி தூண்டக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் இழிவுபடுத்துற வேதனை இருக்கும். நம்ம இந்த தலைப்பு துவங்குறப்ப நமக்கு எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? கஞ்சத்தனங்கிறது அது ஒரு குணம், அது ஒரு தீய பண்பு அப்படின்னு நினைக்கும். இழிவுபடுத்துற வேதனை தருவன்னு சொல்லி இறைவன் பல இடங்கள்ல சொல்றான். விபச்சாரத்துக்கு சொல்றான், பொய்க்கு சொல்றான், இன்னும் ஏராளமான விஷயத்துக்கு இழிவுபடுத்தக்கூடிய வேதனை தரங்கிறான். கஞ்சத்தனத்துக்கு இறைவன் தர்றான் அப்படின்னா இறைவன் கஞ்சத்தனத்தை எப்படி பார்க்கறான்? ஒரு இஸ்லாமியன் கஞ்சத்தனம் இருக்கவே கூடாது. என்னோட கை கட்டப்பட்டிருக்குன்னு யூதன் சொன்னதுக்கு அவனை நம்ம சபித்தோ அவனை இழிவுபடுத்தினோம். என்னுடைய படைப்பினமான அதிலையும் என்னுடைய வேதத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களிடம் அந்த குணம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டா அந்த முஸ்லிம்களிடம் இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா இழிவுபடுத்தக்கூடிய வேதனை இருக்கு, கவனிச்சுக்கோங்க, அதுல வெளியில வாங்க, விடுபட்டு வெளியில வாங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னும் நபிகள் நாயகம் சொல்கின்றார்கள், செலவழியுங்கள், நீங்கள் கணக்கிட்டு செலவழித்துக் கொண்டே இருக்காதீர்கள். அப்படி நீங்கள் கணக்கிட்டு செலவழிக்க ஆரம்பித்தால் அல்லாஹ் உனக்கு தரும் பொழுது கணக்கிட்டு தந்து விடுவார். கஞ்சத்தனமாக பையில் சேர்த்து வைத்துக் கொள்ளாதே, அவ்வாறு செய்தால் அல்லாஹ் உன்னிடம் கஞ்சத்தனமாக நடந்து கொள்வான். அல்லாஹ் என்ன பண்ணுவானா? உங்களிடம் கஞ்சத்தனமாக நடப்பான். எப்பொழுது? பையில் எனக்கு சேரணும், பையில் எனக்கு சேரணும், எனக்கு வேணும், என் அக்கௌண்ட்ல இருக்கணும், வேற யாருக்கும் கொடுக்க கூடாது, ஏழைகளுக்கு தரக்கூடாது. ரொம்ப எளிமையான ஒரு விஷயங்க. அல்லாஹ் சிலரை உழைக்கும் திறனோட படைத்திருக்கின்றான், சிலருக்கு உழைக்கும் திறன் இல்லாம படைத்திருக்கின்றான். இதுவுமே இறைவனுடைய ஏற்பாடு தாங்க. இவரை உழைக்கிற மாதிரி செஞ்சு அவரை உழைக்காத மாதிரி ஏன் செஞ்சாங்கன்னா, உழைக்கிற நீ உனக்கு வைக்கக்கூடிய தேர்வு உழைக்காத அவனுக்கு நீ கொடுக்க தயாராக இருக்கின்றாய், உன் மனசு திறந்திருக்கா? என்னுடைய பாதையில் அந்த அடியான் வந்து கேட்கிறான், அவனுக்கு நீ கொடுக்குறியா? உன்னுடைய டெஸ்டே அதுதான், உனக்கான டெஸ்ட். நீ உழைக்கிற, உனக்கு திறனை கொடுத்தது நான் தான். ஏன்னா பலருக்கு அந்த திறன் இல்லை. நம்ம நினைக்கிறோம் எல்லாமே நாமளே உருவாக்கிக்கிறோம், நாம பண்ணக்கூடிய முயற்சியா நடக்குது. இல்லை, இறைவன் தரக்கூடிய அருளுங்க. இந்த நாவு இருக்குல்ல, இந்த நாவை அசைப்பதின் மூலமாக ஒரு ஓசை வருது வெளியில. இது நாவை அசைக்கல, அசைக்க முடியல, ஓசை வரல அப்படின்னா அவரால் சம்பாதிக்க இயலுமா?
சம்பாதிக்க ஒரு ஊமையால சம்பாதிக்க இயலுமான்னு கேட்டோம்னா இறைவன் நாடினால் அதுவும் முடியும். அப்ப இங்க மைய கருத்து என்ன? இறைவன் உங்களுக்கு கொடுக்கிறான், இறைவன் தான் கொடுக்கிறான். அதுக்கு மேல நம்ம உழைப்புங்கிறது இறைவன் ஏற்படுத்தக்கூடிய ஏற்பாடு. எல்லாமே உள்ளந்தாங்க. இன்னைக்கு வியாபாரத்துக்கு போக நான் படுத்து தூங்குன்னு மனசு சொல்லும், அதையும் முண்டி அடிச்சு தாண்டி போனாதான் அந்த இதுல வியாபாரம் நடந்து பொருளாதாரம் ஈட்டி அந்த பொருளாதாரத்தை வைத்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். தூங்காமல் உழைக்கணும். இந்த உணர்வையுமே யார் தரா? இறைவன் தரான். ஒரே வயிற்றில் பிறந்திருக்கக்கூடிய இரண்டு குழந்தைகள், அண்ணனுக்கு தோணலாம், தம்பிக்கு தோணுது. இது யார் செய்யறா? எங்கிருந்து துவங்குது? எல்லாமே இறைவனுடைய ஏற்பாடுங்க. அல்லாஹ் தான் எல்லாத்தையும் செய்ய வைக்கிறான். ஆனா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, நாம சரியாக செஞ்சு சரியான தரத்தை முடிவெடுக்கலைன்னா நம்மை விட்டு எல்லாமே போயிடும். இன்னொரு இடத்துல இறைவன் சொல்றான், கையை விரித்து விடாது. நீங்க என்ன பண்ணாதீங்க, ரொம்ப திறந்து விடாதீங்க. இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஆனா அந்த அடிப்படையில் இங்க யாரும் இல்லை. எது திறந்து விடுற அளவுக்கு எல்லாம் இங்க என்ன கிடையாது. இங்க கையை கட்டுனது கழட்டுங்கிற நிலைமையில தான் சமுதாயத்தின் நிலைமை இருக்கின்றது. நாம நிறைய பொருளாதார வசூல் பண்றோங்க. எந்த அளவுக்கு வசூல் பண்றோம் அப்படின்னா, நம் ஜமாத்தின் சார்பாக நிறைய இல்லங்கள் நடத்துறோம். அந்த இல்லங்கள் நடத்துறோம்ல, அந்த இல்லங்கள்ல குறிப்பிட்ட சில இல்லங்கள் எப்பயுமே கடன்ல தாங்க இருக்கும். எவ்வளவு வசூல்களை பண்ணாலுமே கடன்லே தான் அந்த இல்லங்கள் இருக்கும். நீங்க சிந்திச்சு பாருங்க, என்டையர் தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம் மக்கள் அவர்கள் அவருடைய பொருளாதாரத்தில் சரியான முறையில் உரிய முறையில் கொடுத்தா, இந்த நம்ம இந்த ஜமாத்தை விடுங்க, இது போல எத்தனையோ இல்லங்கள் நடக்குதுல்ல, அது எல்லாம் சரியான முறையில் நடக்குமா இல்லையா? ஆனால் இன்றைக்கு நீங்க தமிழ்நாடு அளவுல எத்தனை இல்லங்கள் இருக்குதோ எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, அது அனைத்துமே கஷ்டத்தோட அவங்க கேட்டு கெஞ்சி அவங்க என்ன பண்ணணும்? உதவி செய்யுங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க, இப்படிங்கிற நிலையில தாங்க இருக்குது. அல்லாஹ் சோதிக்கிறான். என்ன சோதிக்கிறான்? இந்த செய்தியெல்லாம் உங்கள்கிட்ட வந்து சேர்த்து நீ செலவு செய்யறியா இல்லையா, கொடுக்குறியா இல்லையா, உன் உள்ள இலகுதா இல்லையா, அவர்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய மனநிலை வருதா இல்லையா, உன் குடும்பத்துக்கு நீ ஆடை வாங்கி கொடுக்குற இந்த தருணத்துல இந்த தமிழ்நாட்டுல உன்னை அண்டி வாழக்கூடிய மக்கள்கிட்ட, உன் ஊர்ல உன் உறவினர் அவர்களுக்கு ஏதாவது செய்யறியா, உன்னிடத்து வெளில போகுதா இல்லையா, இது எல்லாம் வாசகத்தால் இறைவன் வைக்கக்கூடிய சோதனை என்பதனை இந்த தருணத்தில் பதிய வைக்கிறேன். எனவே கஞ்சனாக இருக்கக்கூடிய மனநிலை ஒருபோதும் நம்மள வரவே கூடாது. அந்த அந்த மேட்ரு சாப்டர் அதுவே வரக்கூடாது. இந்த உலகம் மட்டும்தாங்க. இந்த உலகத்துல நமக்கு இறைவன் கொடுத்திருக்கான வாழ்க்கை இது மட்டும்தான். இதை மட்டுமே சிந்தியுங்க. இதை விட்டுட்டு இந்த 60 வருஷத்துக்கு பிறகுங்கிற சிந்தனை என்ன இருக்கு தெரியுமா? இது எல்லாம் எங்க போய் விடும் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த 60 வருஷத்தை சரியான முறையில் இறைவனுடைய பாதையில் செலவழிக்க முடியாது. 60 வருஷத்துக்கு பின்னாடி தான் பலருடைய சிந்தனை. நான் வந்து 60 வயசுக்கு பிறகு, 65 வயசுக்கு பிறகு, அதுக்கப்புறம், ஆனா நம்ம இடையில நம்மளுடைய வாழ்க்கை என்ன மாறுங்கிறது இறைவன் அறிந்தவன். அப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையில இருந்துகிட்டு
நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை பிறரிடம் கையேந்தக்கூடிய நிலை வைத்து போகக்கூடாது. அதுதான் நமக்கு சொல்லப்பட்ட செய்தி. அதை செய்வதற்கு முயற்சி செய்யணுமே தவிர, அதை செய்யறதுனால இதை செய்ய மாட்டேன், இதை செய்யறதுனால அதை செய்ய மாட்டேன் இப்படிங்கிற எண்ணம் வருதுல. நான் கஞ்சத்தனம் செய்தால்தான் என் குடும்பம் காப்பாற்றப்படும், இதனால் என் மறுமை வாழ்க்கை பாழானாலும் பரவாயில்லன்னு ஒருத்தர் முடிவெடுத்தார்னா அவர் தவறான முடிவு எடுக்கிறார். அவர் அதிலிருந்து பின்வாங்க, தன்னை மாத்திக்கணும். மாத்திக்கிட்டு என்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றுவேன், கஞ்சத்தனம் என்னிடம் வராது, நான் பிறருக்கு கொடுத்து உதவுவேன் இப்படிங்கிற மனோபக்குவத்தை எனக்குள் இன்ஷா அல்லாஹ் நான் வளர்த்துக் கொள்வேன் என்னக்கூடிய முஸ்லீமாக நாம் அனைவரும் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கு இறைவன் தந்துருவானாக என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.